எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி அவங்க வழக்கமே அதுதானே, ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி இந்து துவேஷமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி கிரியேட் பண்ணி அதை வச்சு மக்கள் புரட்சி நடந்தது அப்படின்லாம் காட்டி அந்த புரட்சியினால் திராவிட இயக்கங்கள் தோற்றன அப்படின்னு சொல்லி வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தி பெற்ற வெற்றிக்கு நியாயத்தை உண்டாக்குறதுக்காக இந்த போராட்டமெல்லாம் அவங்க நடத்துவாங்க. கள்ளழகர் ஆற்றில் இறங்கினார் அப்படின்னு போடுவாங்க. அங்கேருந்து அவங்க எங்கே போகிறார் தெரியுமா? அங்கேருந்து துலுக்க நாச்சியாருங்கிற ஒருத்தர் வீட்டுக்கு போகிறார். பெருமாள் அழகர், கள்ளழகருங்கிற பெருமாள் அங்கேருந்து ஒரு முஸ்லீம் இனத்தைச் சேர்ந்த, முஸ்லீம் மதத்தைச் சேர்ந்த ஒரு நாச்சியார் வீட்டுக்கு போகிறார். h raja அதை தடுக்க, இந்து முன்னணி அதை தடுக்கணுமில்ல, அந்த சித்திர திருவிழா நடக்கூடாதுன்னு தடுக்கணுமில்ல. இந்த வாக்கு எந்திரம் இப்படி ஃப்ராடு பண்ணுறதுங்கிறது இன்றைக்கி உலகம் பூரா பேச ஆரம்பிச்சிட்டாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு மதக்கலவரத்தை உண்டாக்கி இந்த மதக்கலவரத்தினால் மக்கள் மனம் மாறி திமுகவை தோற்கடித்தார்கள்ங்கிறது வாக்கு எந்திரத்தின் மூலமாக தான் பெறுகிற வெற்றியை நியாயப்படுத்துவதற்காக இந்த போராட்டங்கள் இது நடக்குது. இது ஒரு காரணம். மருத்துவத்துக்கு அற்புதமான மருத்துவ நூல்கள்லாம் அதில் நெருப்பப்பட்டு அழிச்சான்ல அவன். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் கால் மாலா காதல் நோயாளன் போல்னு ஒரு சர்ஜரியை ஒரு 2 லைனில் எழுதுறாங்க ஒரு ஆழ்வார். அவ்வளோ தெரிஞ்சிருக்குது மருத்துவம். அந்த புத்தகம் எங்கே போச்சு? ஆற்றுல விட்டான் திருஞான சம்பந்தன். பிரம்மாவுக்கு ஒரு கோயிலை கூட காணுமேப்பா h raja. பிராமணன் பேசுறிய, பிரம்மா அவனுடைய தலையிலிருந்து பிறந்தவங்கிற அவன் பிரம்மன் தலையவே கிள்னான சிவபெருமான அவங்ககிட்ட போய் நீ ஏன் உக்காந்துக்கிட்டு இருக்கிற? அது தெரியுமில்ல.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். திருப்பரங்குன்றம் மலை இதுதான் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருப்பரங்குன்றம் மலை மீது வந்து தர்காவும் இருக்குது, காசி விஸ்வநாதர் ஆலயமும் இருக்குது, கீழே திருப்பரங்குன்றம்ல வந்து கோயில் அடிவாரத்தில் வந்து முருகன் கோவில் இருக்குது. இதுதான் அங்கே இருக்கக்கூடியது. இத்தனை வருடங்களாக இது இப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போ கடந்த டிசம்பர்லேருந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, அங்கே வந்து ஆடு கோழியெல்லாம் எடுத்துகிட்டு போய் கந்தூரி பண்ணக்கூடாது, அதாவது முஸ்லீம்கள் செய்யக்கூடிய அந்த கந்தூரி அப்படின்றத வந்து பலியிடக்கூடாது, கோழி ஆடுகள்லாம் பலியிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்து முன்னணி அமைப்பினர் எடுத்திருக்காங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அது மாரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கோவில் கமிட்டியில் உள்ளவரே வந்து போய் வழக்கு தொடுத்து அது மாதிரி பண்ணலாம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ வந்திருக்கு. எதனால் இப்போ இந்த இந்து முன்னணி அமைப்பினர் இப்படி ஒரு இது விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
2026 தேர்தல் எப்போ வருது?
2026
அதான் எந்த மாதம்?
ஏப்ரல்
அது வரல இந்த போராட்டமெல்லாம் நடக்கும். எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி அவங்க வழக்கமே அதுதானே, ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி இந்து துவேஷமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி கிரியேட் பண்ணி அதை வச்சு மக்கள் புரட்சி நடந்தது அப்படின்லாம் காட்டி அந்த புரட்சியினால் திராவிட இயக்கங்கள் தோற்றன அப்படின்னு சொல்லி வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தி பெற்ற வெற்றிக்கு நியாயத்தை உண்டாக்குறதுக்காக இந்த போராட்டமெல்லாம் அவங்க நடத்துவாங்க. இது ஒரு பெரிய போராட்டம் மாதிரி காட்டுவாங்க. நீங்களாம் இருக்கிறீங்க அதுக்கு விளம்பரம் கொடுக்கறதுக்கு. கொடுத்த மதுரையே அழிந்தது இடிந்தது அப்படின்னு நேற்றே பல கேள்விகள் கேட்டேன். சித்திரை திருவிழாவில் நீங்கள் உங்களுக்கு தெரியுமா சித்திரை திருவிழாவில் என்ன நடக்குதுன்னு? சித்திரை திருவிழா ஏன் நடக்குதுன்னு தெரியுமா? மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சிவபெருமானும் பார்வதியும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு தங்கச்சிங்கிற முறையில் இவர் வர்றார். யார்? பெருமாள் கள்ளழகர் வர்றார். இவர் வர்றதுக்கு லேட்டான உடனே சுந்தரேஸ்வரர் தாலி கட்டிடுறார். வைகாத்துக்கிட்ட வரும்போது தாலி கட்டிட்டாருன்னு உடனே கோபம் வந்து இவர் வைகாத்திலிருந்து அப்படியே திரும்பி ஒரு இடத்துக்கு போயிடுறார். மதுரைக்குள்ளாரையே வர்றதில்லை. இதுதான் சித்திரை திருவிழா. அது அந்த அந்த திருவிழான்னு பார்த்து கள்ளழகர் ஆற்றில் இறங்கினார் அப்படின்னு போடுவாங்க. அங்கேருந்து அவங்க எங்கே போகிறார் தெரியுமா? அங்கேருந்து துலுக்க நாச்சியாருங்கிற ஒருத்தர் வீட்டுக்கு போகிறார். பெருமாள் அழகர் கள்ளழகருங்கிற பெருமாள் அங்கேருந்து ஒரு முஸ்லீம் இனத்தை சேர்ந்த முஸ்லீம் மதத்தை சேர்ந்த ஒரு நாச்சியார் வீட்டுக்கு போகிறார். h.ராஜா அதை தடுக்க, இந்த முன்னணி அதை தடுக்கணுமில்ல, அந்த சித்திரை திருவிழா நடக்கூடாதுன்னு தடுக்கணுமில்ல. இது ஒன்று. ஏன் அந்த திருவிழா நடந்ததுன்னா, அந்த கள்ளழகர் ஏன் போகிறாருன்னா, கள்ளழகர் பெருமாள்
ம்
மதுரை வந்து சைவத்தலம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்கிற சைவத்தலம்.
ம்
அதுக்குள்ளார பெருமாளை நுழைக்கிறதுக்கு இவனுங்க ட்ரை பண்ணானுங்க.
ம்
சைவர்கள் அதை ஏற்றுக்கலை, விடக்கூடாதுன்ட்டாங்க. பெரிய போராட்டம் நடந்த உடனே பார்த்தாங்க, வேறு வழி இல்லாமல் ஆற்றுக்கு அந்த பக்கம் மதுரைக்குள்ளார கொண்டு போக முடியல, பேசாமல் இப்படி கூட்டு போயிட்டாங்க. இந்த விழாவே ஆரம்பிச்சது திருமணநாயகன் காலத்தில் தான் ஆரம்பிச்சது.
ம்
திருமண நாயகன் ஒரு முஸ்லீம் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவனுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு அந்த பெருமாளை கொண்டு போய் அவ வீட்டில் வச்சான். அங்கேருந்து திருப்பி கள்ளழகர் கோயிலுக்கு போகுது. இதை வந்து இந்து முன்னணியினர் தடுக்கணும். இந்த பண்டிகை, இந்த சித்திரை திருவிழாவை தடுக்கணும். அடுத்தது ஐயப்பன் கோயில். முதல் பேட்டை துள்ளுறது எந்த இடத்துல துள்ளணும்னா வாபர் சாமி இதில் தான் நீங்கள் பேட்டை துள்ளணும். வாபர் சாமிங்கிற ஒரு முஸ்லீம், அங்கே துள்ளிட்டு தான் நீங்கள் ஐயப்பனை தரிசிக்கணும். அதையும் இந்த இந்து முன்னணி தடுக்கணும். அந்த வாபர் சாமி அந்த மசூதியை அதை இடிக்கணும் அவங்க. அடுத்தது பழமுதிர் சோலை, பழமுதிர் சோலை வந்து ஒரு குன்றில் இருக்குது, நூபுர கங்கை அதெல்லாம் உழுவுது. அந்த இடத்துல சைவத்தல அப்போ அறுபடை வீடான முருகன் கோயில்கிட்ட கள்ளழகர் கோயிலை ஏன் கட்டி நீ வந்து வைணவத்தை எப்படி கொண்டு வந்த நீ? எது முதல்லன்னு கேட்டிங்கன்னாக்கா அறுபடை வீடு தான் முதல். திருமுருகாற்றுப்படையில் சங்க இலக்கியத்திலே பழமுதிர் சோலை இருக்குது, கள்ளழகர் பிரிச்சேர்க்க இதை இடிக்கணும். சைவருடைய இடத்துல வைணவ கோயிலை எப்படி கொண்டு வந்து வச்சேன், இதெல்லாம் செய்யணும். இதையெல்லாம் செஞ்சால் அதையும் செய்யலாம். ரெண்டாவது அடுத்தது திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு கீழே அங்கே இருக்கிற அம்மன் சிலையில் ஆடு வெட்டிட்டு தான் கும்பிட போவாங்க. போன தைப்பூசத்துக்கு இந்த பிரச்சனை இல்லை, 500 வருஷமாக இல்லை.
இத்தனை வருஷமாவே இல்லையே, 800 வருஷமா சொல்றாங்க.
அதனால தான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க நடத்துகிற போராட்டத்துக்கு ரெண்டு காரணங்கள். ஒரு காரணம், தேர்தலுக்கு முன்னாடி 2026 தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் தான் இருக்குது.
ம்
அதற்குள்ளார ஒரு பெரிய மதக்கலவரத்தை உண்டாக்கி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கும் திராவிட இயக்கம் வந்து இந்து துவேஷமான ஆட்சி நடக்குது, இந்துக்களுக்கு விரோதமான ஆட்சி நடக்குதுங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி இதுக்கப்புறம் மக்கள் யாரும் ஓட்டு போட போகிறதில்ல.
ம்
பாஜகவுக்கு ஓட்டு இந்த தெற்கு பகுதியில் எவனும் போட போகிறதில்ல. ஆனால் அவங்க தான் ஜெயிப்பாங்க. எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த சிம் கார்டை எடுத்துகிட்டு அடுத்த சிம் கார்டு போட்டால் எலெக்ஷன் ஓவர். ஒரு கருத்து கணிப்பில் கூட பாஜக ஜெயிக்கணும் எங்கேயுமே போட்டதில்லை, எந்த ஊர்லேயுமே போட்டது, இந்தி பேசுகிற மாநிலங்களில் கூட கிடையாது. மகாராஷ்டிராவில் கருத்து கணிப்பு ஒன்று, தேர்தல் முடிவு ஒன்று. எப்படி கருத்து கணிப்பு மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கங்கிறது, தேர்தல் முடிவு வந்து வாக்கேந்திரம் யாருக்கு போட்டுச்சுங்கிறது, ஆக ஒன்று கூட சம்மந்தமே இருக்கிறது இல்லை. எப்படி அது வாக்கேந்திரம் உங்கள் கையில் இருக்கிறோம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வாக்கேந்திரம் இப்படி ஃப்ராடு பண்ணுறதுங்கிறது இன்றைக்கி உலகம் பூரா பேச ஆரம்பிச்சிட்டாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு மதக்கலவரத்தை உண்டாக்கி இந்த மதக்கலவரத்தினால் மக்கள் மனம் மாறி திமுகவை தோற்கடித்தார்கள்ங்கிறது வாக்கேந்திரத்தின் மூலமாக தான் பெறுகிற வெற்றியை நியாயப்படுத்துவதற்காக இந்த போராட்டங்கள் இது நடக்குது. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிஜேபிங்கிறதுக்கு எக்ஸ்பான்ஷன் வந்து பிராமண ஜனதா பார்ட்டிங்கிறது. இந்த அண்ணாமலைங்கிற ஒரு ஆசாமி வந்து அந்த பிராமணர்களை ஒழிச்சு கட்டிவிட்டார். ஒரு காலத்தில் கோலோச்சிக்கிட்டு இருந்தார் h raja. வச்சாதான் சட்டம், கேட்டதான் அப்போ என்ன வேணாலும் பேசுவார். நீதிமன்றமாக தான் அதாவதுன்னு கேட்ட ஆள் அவர். அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை, இன்னைக்கு எடுக்கலை, சொல்லிட்டு போயிட்டார். மீடியாக்களில் இருக்கிற பெண்கள்லாம் எப்படி அந்த பதவிக்கு வந்தாங்க தெரியுமா அப்படிங்கிற ஒரு ஆள் சொன்னார். அவர் இன்றைக்கி எங்கே போயிட்டாருங்கிறது வேறு விஷயம். அவரையும் ஒரு போலீஸாக கோர்ட்டு வந்து உத்தரவு போட்டுச்சு கைது பண்ணணும்னு. பழனிசாமியோட கூட்டணி வச்சிருந்த பாஜக அரசு அவர்களை கைது செய்யவில்லை. ரெண்டு பேரும் நீதிமன்றமாவது இதாவதுன்னு சொல்லிட்டு போயிட்டார், கேள்வியே இல்லை. அந்த மாதிரி ஆட்கள் இன்னைக்கு இந்த இப்படியெல்லாம் பண்ணி கோல வச்சுக்கிட்டு இருந்த அந்த h.ராஜா கூட்டத்துக்கு இந்த அண்ணாமலை வந்து அப்படியே ஓரங்கட்டி கேடி ராகவன், எச் சேகர், h.ராஜா, அப்புறம் அந்த யாரோ ஒரு காமெடி நடிகனோட பொண்ணு, இவங்கெல்லாம் பெரிய அரசியல் தலைவர்களால் நம்ம ஏற்றுக்க வேண்டிய கட்டாயத்தை கொடுமைக்கு ஆளாயிருந்தோம். அத்தனை பேர்த்த அடித்து 1000 அண்ணாமலை மேலே என்ன குற்றம் சொல்லி பேசினாலும் திராவிட மாடலை உருவாக்கி பார்ப்பனர்கள் கையில் இருந்த பாஜக ஒரேடியாக ஒழிச்சு கட்டி பிற்படுத்தப்பட்டவர் கையில் கொண்டு வந்ததில் அண்ணாமலையுடைய இது பெரிய இது. அதுக்கு பிறகு தான் பாஜகவுக்கு ஒரு 10 பேர் அவங்க வர ஆரம்பித்தான். அது வரலாம் அவங்க ஜாதிக்காரர் இது இல்லை. அதனால் அந்த அண்ணாமலை வெளியே போனாலுமே நமக்கு வாழ்வு கிடைக்காதுங்கிறத பிளான் பண்ணி பாருங்கள், நாங்கள் வந்து சனாதனத்தை உருவாக்குறதுக்காக நாங்கள் எவ்வளோ போராட்டங்கள்லாம் பண்ணுறோம், நான் அண்ணாமலை வச்சுக்கிட்டு இருக்கீங்களா மாற்றுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க, கேட்கல. அதுக்காக தான் இந்த போராட்டம் நடக்குது. அண்ணாமலையை மாற்றுவதற்காக நாங்கள் அதை விட தீவிரமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ணாமலையை மாற்றி எங்ககிட்ட கொடுங்கிறதுக்காக நடத்துகிற போராட்டம் இது ரெண்டு தான் காரணம்.
சிக்கந்தர் அப்படின்ற ஒரு நபர், அவருக்கு அங்கே வந்து ஒரு இருக்கக்கூடிய அதுதான் தர்காவாக அங்கே இருக்குது. அவருடைய அந்த மெமோரியல் தான் அங்கே ஒரு தர்காவாக இருக்குது. இன்னொரு பக்கம் காசி விஸ்வநாதர். அப்போ இது எவ்வளோ பழமையான ஒரு விஷயம் சார் இது?
மாலிகபூர் வந்தபோது அதெல்லாம் நடந்தது.
ம்
அவங்க தான் அவர் காலத்தில் தான் அந்த முஸ்லீம் மதம் வந்து பெருசாக வந்தது. சில இதெல்லாம் வந்து தெற்கு பகுதியில் சில விசித்திரமான இதெல்லாம் வேண்டுதல் உண்டு. ராமநாதபுரத்து பக்கம் போனீங்கன்னாக்கா இந்த ஒரு தர்காவில் வேண்டிக்குவாங்க. வேண்டிக்கிட்டு அந்த பிள்ளைக்கு வந்து காதர் பாட்சான்னு பேர் வைப்பாங்க.
ம்
இந்த காதர் பாட்சாங்கிறத வேண்டிக்கிட்டு இது பண்ணிட்டு அது சரியாயிடுச்சுன்னா ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவாக இருந்தார் காதர் பாட்ஷா என்கிற வெள்ளைச்சாமி.
ம்
அதெல்லாம் அங்கே ரொம்ப காமன், ரொம்ப காமன். அது மாதிரி இதெல்லாம் வந்து சில இது நாகூர் தர்கா முஸ்லீம்கள் போகிறத விட இந்துக்கள் இது முஸ்லீம் அல்லாதவர்கள் போகிறது தான் மிக அதிகம். அதே மாதிரி வேளாங்கண்ணிக்கு வேண்டிக்கிட்டு போகிறதுல பார்த்தீங்கன்னா 60 விழுக்காடு நான் கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் தான் போகிறாங்க. அதெல்லாம் எல்லாத்துக்கும் பொதுவானது. அதே மாதிரி ஐயப்ப மலை முஸ்லீம்கள் வந்து மஞ்சள் வேட்டி கட்டி மஞ்சள் இருமுடி ஏற்றிக்கிட்டு போவாங்க. அப்படின்னா அவங்க முஸ்லீம்கள்னு அர்த்தம். அவங்களுக்கு அங்கே வழிபாடு உண்டு. ஐயப்பனுடைய வரலாறுல வாபரசாமிக்கு மிக முக்கியமான இடம். முதல்ல அங்கே தான் பேட்டை துள்ளணும். இதெல்லாம் அங்கே இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
இல்லை, இத்தனை வருஷமாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயத்துக்கு எப்படி திடீர்னு வந்து தடை?
அதைத்தான் இதுதான் அதுக்கு தான் இப்போ சொன்னேன்.
ம்
10 மாதத்தில் எலெக்ஷன், அதுக்குள்ளார இங்கே ஒரு பெரிய மத கலவரத்தை உண்டாக்கி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து இந்து மதத்துக்கான விரோதமான ஆட்சி அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதனால தான் நாங்கள் ஜெயித்தோன்னு காட்டுறதுக்காக இவ்வளோ வேக வேலைகள் நடக்குது.
இந்த இதெல்லாம் வந்து செய்கிறது வந்து அறநிலையத்துறை கிடையாது இல்லையா? இதெல்லாம் செய்கிறது அறநிலையத்துறை. இதெல்லாம் இங்கே வந்து போய் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது அறநிலையத்துறை அப்படி பண்ணுறது இல்லை இல்லையா? இந்து அமைப்பினர் தானே.
அறநிலையத்துறை வந்து அந்த வேலையை அது செய்யறதில்லை.
ம்
அந்த கோயிலினுடைய விதிமுறைகள் என்ன இருக்குதோ அதை அப்படியே பாதுகாத்து அந்த கோயிலை அந்த ரூல் பிரகாரம் அது நடக்குதாங்கிறத பார்க்குறது தான் அறநிலையத்துறையினுடைய வேலை. இப்போ வந்து சிதம்பரம் கோயில் வந்து அறநிலையத்துறை எடுத்துக்கலையே.
ம்
ஏன் எடுத்துக்கலைன்னா ஸோ இவர் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாட்டிலே இருக்குது, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு எழுதுறாரு. 7ஆம் நூற்றாண்டுலேயே இருக்குது. அந்த காலத்துலேருந்து அந்த கோயில் அண்ணா தில்லைவாழ் அந்த, அதனால் அறநிலையத்துறை அதை எடுத்துக்கல. குலோத்துங்க சோழன் வந்து அங்கே பொன்னால் தங்கத்தில் வந்து கூரை போட்டிருக்கான் சொல்கிறாங்க. அது இன்றைக்கி அந்த மஞ்சள் கலரில் இருந்த பொழுது தங்கமே இல்லை, எல்லாம் பித்தளை இது அப்படின்றாங்க. எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டானுங்க. இவனுங்க வீட்டில் தான் அடிச்சுட்டு போயிட்டானுங்க. அந்த கோயிலில் வர்ற வருமானம் அத்தனையுமே அந்த தில்லைவாழந்தர்கள் சாப்பிட்றாங்க. அது அவ்வளோ வருமானம் வர்ற ஒரு கோயிலேருந்து ஒரு கல்லூரி நடக்குதா, ஒரு மருத்துவமனை இருக்குதா, ஒரு ஏதாவது மக்கள் சேவை ஏதாவது இருக்குதா? அந்த பணம் எங்கே போகுது, என்ன கணக்கு, யாருக்கு போகுது, ஏதாவது தெரியுமா? ஒரு கூட்டம் உட்காந்து சாப்பிடுது. அதை தான் கொண்டு வரதுக்கு வந்து இந்த அந்த சங்கி கூட்டம் என்னன்னா, நாங்கள் பொழைச்சிக்கிட்டோம். அதை தானே பெரியார் சொன்னார், கடவுளை வியாபார பொருளாக்கி இது பண்ணுறான் அவன், கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன்னார். புத்தர் அதை தானே பண்ணார். யாகம் வளர்த்தினா தொலைச்சி போட வேண்டான்னார். மாடை வெட்டி நீ உள்ளே போட்ட நீ அதோட உன் கதை கந்தலாயிடுனார். முதலில் உலகத்தினுடைய முதல் நாத்திகர் புத்தர், கடவுள் இல்லைன்னு சொன்னவர் அவர். பௌத்தமும் சமணமும் வந்து கடவுள் இல்லை அவங்களுக்கு, நீயே தான் கடவுள். இன்னும் சொல்ல போனால் சைவர்கள் அதே தான் சொல்கிறான், அன்பே சிவங்கிறான். நீ அன்பான மனிதனாக நடத்தினா நீ தான் கடவுள். அது கமலஹாசன் அந்த படத்தில் அழகாக சொல்லு. அப்படி முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான், அவனுக்கு ரத்தத்தை கொடுத்தியே, அவனை நினச்சி அழுவுறியே, நீ தான் கடவுள். அந்த படத்தில் அந்த டைலாக் வரும். அதுதான் பௌத்தம் சமணம் சைவம் சொல்கிறது. கடவுளை வச்சு வியாபாரம் பண்ணுற போது அந்த வேதத்தை எழுதுன அந்த கூட்டம், அந்த பெருமாள் பிரம்மாவை வச்சுக்கிட்டு பொழைக்கிற கூட்டம் தான் அதை இது பண்ணுவாங்க. இன்றைக்கி அதை எடுக்கிறாங்கன்னாக்கா வர்ற தேர்தலை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அண்ணாமலை மாற்றணுங்கிறதுக்கு இந்த ரெண்டு காரணத்துக்காக தான். அதில் பார்த்தீங்கன்னா இந்த முன்னணிங்கிற பேரில் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கூட்டம் தான், அந்த அந்த பிராமண கூட்டம் தான் அதில் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த போராட்டத்தை அவங்க தான் நடத்துகிறாங்க.
ஆனால் அந்த மக்கள் வந்து அதுக்கு எதுக்குமே செவி சாய்க்கலையே சார். அங்கே இருக்கிற மக்கள் அவங்க அந்த தர்காவுக்கும் போகிறாங்க, மேலே காசி விஸ்வநாதருக்கு இதுக்கும் போயிட்டு வராங்க, முருகனையும் போய் தரிசிச்சுட்டு வராங்க.
அது காலாகாலமாக இருக்குதுங்க. எல்லா இடத்துலையுமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கோயில் வந்து விசேஷமான கோயிலாக இருக்குது, அது சக்தி வாய்ந்த கோயில் இருக்குதுன்னா அந்த இடத்துல ஒரு சன்னியாசியினுடைய உடல் புதைக்கப்பட்டிருக்கும்பாங்க. அது இல்லைன்னா அந்த கோயிலுக்கு சக்தி இருக்காது. இப்போ அறுபடை வீடுகள் எத்தனை இருந்தாலும் பழனி கோயிலுக்கு இருக்கிற வேல்யூ வந்து மற்ற எந்த கோயிலுக்குமே கிடையாது. திருச்செந்தூர் கோயிலுக்கு ஒரு அளவுக்கு இருக்கும், பழனி கோயில் தான் இது. அதாவது ஐயப்பன் கோயிலுடைய வருமானத்துக்கு ஈக்குவலான வருமானம், திருப்பதி கோயிலுக்கான ஈக்குவலான வருமானம் எடுத்தீங்கன்னா பழனி கோயிலுக்கு தான் உண்டு. என்னன்னா அங்கே போகருங்கிற ஒரு சாமியார் போய் வச்சிருக்கார். அந்த சக்தி அந்த ரேடியேஷனில் அது வருதும்பாங்க. அதே மாதிரி திருப்பதி மலையில் ஏதோ ஒரு சாமியார் இருக்காருங்கிறாங்க, போய் வச்சிருக்காங்க. அந்த சமாதியிலேருந்து வர்றது தான் அந்த சக்தி தான் அந்த கடவுளுக்கு வருது அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்கள் எந்த பெரிய கோயில் அந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ விசேஷமான கோயில் எடுத்தீங்கன்னா அங்கே ஒரு சாமியாருடைய இது பண்ணியிருக்கும். இதெல்லாம் வந்து விஞ்ஞான ரீதியாகவே பேசுகிறாங்க அதை. இதெல்லாம் எனக்கு சொன்னது வந்து என்னுடைய ஆசிரியர் டாக்டர் நரேந்திரன், பெரிய மூளை அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் இல்லை இன்னைக்கு. அவர் தான் சொல்லுவார், அந்த கோயிலில் ஏன் இருக்குதுன்னா இதுதான் காரணம், இந்த கோயிலில் இந்த இருக்குதுன்னா ஒவ்வொரு இடத்தையும் சொல்லுவார். அது மாதிரியான சில விசேஷங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த மக்கள் வந்து அதை மதுரை மக்கள் அதை எதிர்த்து பேசலை. எச் ராஜாவுக்கும் மதுரைக்கும் என்ன சம்பந்தம்? இந்த ஆள் என்னத்துக்கு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான்? கலவரத்தை உண்டாக்கணும்.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பாக்குறீங்களா? மதக்கலவரம் தூண்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாக்குறீங்க.
எடுபடலையே. கோர்ட்டே சொல்லிடுச்சு, அது காலகாலமாக நடந்துக்கிட்டு நீ ஏன் இது பண்ணுற? மோடி காப்பாற்றுவார்னு நினைக்க, மோடி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு பண்ணுறது தானே. போராட்டமே பண்ணாமல் வெளியில் உட்காந்துட்டு சத்தம் போட்டுக்கிட்டு ஓட்டிட்டு போயிடுறாங்க. பிடிச்சிட்டா ஒரு செய்தியாக்க பார்க்குறாங்க, செய்தியாக்கிக்கிட்டு இருக்காங்க. மக்களை எழுச்சி அதில் ஒன்றும் வரலையே. எதோ பண்ணாங்க. விக்கிரவாண்டி தேர்தல் வரும்போது ஒரு இனத்தலைவர் கொல்லப்பட்டார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவுகள் இவ்வளோலாம் கொண்டு வந்து எல்லாம் அங்கே கிரியேட் பண்ணாங்க. உடனே ஒரு ஊர்வலம் போனது என்ன, இந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர் கொல்லப்பட்டார்னு ஒரு சினிமா டைரக்டர் ஊர்வலமும் அது இது அட்டகாசம் பண்ணாங்க. தேர்தல் என்னாச்சு? நீ என்ன ஆன? காணம் தானே, காலியாக தானே ஆகி போயிட்ட. நீயே என்னென்னமோ பண்ண பார்க்குற. விந்திய மலைக்கு கீழே நீ கிடையாது. விந்திய மலைக்கு கீழே இன்னைக்கு நேற்று இல்லை, 7ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடர்ந்து 1300 ஆண்டுகளாக திராவிட ஆரிய போராட்டம் இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீயும் எந்தெந்த வேஷத்துலையும் உள்ள போகிற பார்க்குற. திருஞான சம்பந்தம் செய்யாத கூத்தா நீ பண்ணிட போகிற. அந்த மங்கர்கரிசியை கையில் போட்டுக்கிட்டு, சவுந்தரபாண்டிய மன்னனுடைய மனைவி மங்கர்கரிசியை கையில் போட்டுக்கிட்டு சமணர் மதத்தையே ஒழிச்சு கட்டுறதுக்கு 8000 சமணர்களை கழுவுலேற்றி கொண்டான அந்த பய அதோட விட்டான். தமிழ் ஓலைச்சுவடிகளெல்லாம் அனல்வாதம் புனல்வாதம் போட்டு ஓலைச்சுவடியில் அத்தனை நெருப்புலையும் ஆத்திலையும் போட்டு ஒழிச்சு கட்டினார்ல, தமிழையே ஒழிச்சு கட்டினார்ல. எவ்வளோ புத்தகங்கள், எவ்வளோ நூல்கள் போச்சு. மருத்துவத்துக்கு அற்புதமான மருத்துவ நூல்கள்லாம் அதில் நெருப்பில் போட்டு அழிச்சான்ல அவன். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் கால் மாலா காதல் நோயாளன் போல்னு ஒரு சர்ஜரியை ஒரு 2 லைனில் எழுதுறாங்க ஒரு ஆழ்வார். அவ்வளோ தெரிஞ்சிருக்குது மருத்துவம். அந்த புத்தகம் எங்கே போச்சு? ஆற்றுல விட்டான் திருஞான சம்பந்தன், ஒழிச்சு கட்டினான். என்னாச்சு? திருஞான சம்பந்தனை அவன் கும்பிடுறான். இன்னைக்கு அந்த அந்த சமண பண்டிகையை தானே நீ வந்து தீபாவளி அந்த அவன் பண்டிகை தான் கொண்டாடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற. யாகத்தை விட்டுவிட்ட, மாட்டை கொண்டு தின்னுக்கிட்டு இருந்த நீ வந்து இப்போ வந்து மாட்டை புனிதம்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற. நீ மாறி போயிட்டடா. சமணம் தான் இருக்குது. சமணத்தை வந்து ஓ மதமாக ஏற்றுக்கிட்டு நீ இதை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிற. ஏன் இந்த அவ்வளோ வேண்டாம், இவ்வளோ பேசுறிய. பிரம்மாவுக்கு ஒரு கோயிலை கூட காணுமேப்பா எச்ராஜா. பிராமணன் பேசுறிய, பிரம்மா அவனுடைய தலையிலிருந்து பிறந்தவங்கிற அவன் பிரம்மன் தலைவே கிள்னான சிவபெருமான அவங்ககிட்ட போய் நீ ஏன் உட்காந்துக்கிட்டு இருக்கிற? அது தெரியுமில்ல, பிரம்மனுக்கு 5 தலை.
ஆமா,
ஏதோ ஒரு பொய் பேசுனான்.
நகத்திலேயே கிண்டி எடுத்துடுறாரு சிவபெருமான். ஒரு தலை போயிடுது, 4 தலையாக மாறுறான். அதுக்கடுத்து அப்படி இன்னொரு போய் பேசுகிறான், உனக்கு கோயிலு கிடையாது விழாவும் கிடையாது போடா அப்படின்ட்டு. அப்படி முடிஞ்சு போச்சு, பிரம்ம கதை முடிஞ்சு போச்சு. சிவராத்திரி இருக்குது, வைகுண்ட ஏகாதசி இருக்குது, பிரம்மராத்திரின்னு ஒன்று கிடையாது. பிரம்மனுக்கு கோயிலும் கிடையாது, விழாவும் கிடையாது. அதுதான் சனாதனத்துடைய மூல முதல். அதுவே அட்ரஸ் இல்லாமல் அனாதையாக கிடக்குது. நீ அதை விட்டுட்டு இங்கேயே வந்து டான்ஸ் ஆடுற. இப்போ இதுதான் இப்போ கேட்குறேன். ஐயப்பன் கோயிலில் அந்த வாபர் சமூதிய மசூதியை இடி, சித்திரை திருவிழாவில் வந்து துலுக்கநாச்சியார் வீட்டுக்கு போகிறத தடுத்து நிறுத்து, கள்ளழகர் போகக்கூடாது நிறுத்து, அந்த போராட்டத்தை இதையும் சேர்த்து கள்ளழகர் கோயில் வந்து பழமுதிர் சோலை கீழே இருக்கிற கள்ளழகர் கோயிலை எடி, அது சைவத்தலம், அதில் அது இருக்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணு. Will join with you.
ஆனால் இஸ்லாமியர்களை மட்டுமே குறி வைப்பது அப்படின்றது
அதுதானுங்களே அவங்களுடைய எய்மே. அவங்களுடைய எய்மே. இப்போ பாபர் மசூதியை இடிச்சுவிட்டு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டியிருக்காங்க.
அது இது சொல்றாரு. இப்போ இங்கேயும் அயோத்தி தான் வரணும் எதிர்பார்க்கணும், அயோத்தி தான் வரணும் அப்படின்றாரு இந்த இடத்துக்கு.
பண்ணு பண்ணு. இப்போ நீ கட்டின ராமர் கோயிலுக்கு எத்தனை பக்தன் வந்து போயிட்டுருக்கான்? ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டாங்க, ஸ்பெஷல் பிளேன் விட்டாங்க. சீந்தரத்துக்கு ஒரு நாதியை காணோம், அனாதையாக கிடக்குது. மறுபடியும் மறுபடியும் மோடி தான் போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்காருங்கிறாங்க.
இல்லை, இன்னைக்கு இதுக்கு போயிருக்காரு.
இல்லை சொல்கிறேன், அந்த கோயிலை யார் சீந்துறா என்ன சொன்னாங்க? அப்படியே பக்தர்கள் இது ஆவாங்கன்னு special train, special railway station, plane, airport எல்லாம் விட்டாங்க. ஐயோ, போகிறதுக்கு ஆளை காணோமே. 3000 கோடியில் ஒரு உலகத்திலேயே உயரமான சிலை வச்ச யார் பட்டேலுக்கு. சுற்றுலா பயணிகள் வந்து குவிவார்கள்னா உன்னை தவிர வேறு யார் போய் பார்க்குறாத? அதே வள்ளுவர் சிலை வச்சுருக்கிறோம், பாலம் போடுறோம், கப்பல் விடுறோம், கூட்டம் ரொம்ப வழியுது. வள்ளுவருக்கு கட்டினியன்னா வள்ளுவருக்கு கொடுத்த காசு வந்துருச்சு, எடுத்தாச்சு, பணத்தை எடுத்தாச்சு. நீ போட்ட இந்த 3000 கோடிக்கு என்ன கணக்கு? ஆனால் இது வந்து இவங்க நடத்துகிற இந்த போராட்டத்துக்கு முக்கிய காரணம், தேர்தலுக்கு முன்னால் இங்கே ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி அந்த மத கலவரத்தினால் இந்துக்கள் மனம் புண்பட்டதால் திமுக ஆட்சி தோற்றது அப்படின்னு ஒரு கணக்காட்டணுங்கிறதுக்காக இந்த போராட்டத்தை அவங்க நடத்துகிறாங்க. அடுத்தது அண்ணாமலைங்கிற ஒரு பிராமணர் அல்லாத ஒரு கையில் பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட பாஜக இருக்கக்கூடாது, அவரை மாற்ற வேண்டுங்கிறதுக்காக நடக்கிற போராட்டம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். இதுக்கடுத்து என்னெல்லாம் அவங்க செய்ய காத்திருக்காங்கன்றதையும் பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. ஒரு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.